கலைஞருக்கு எகேன்ஸ்டா எதிர்ப்பான ஒரு அலை ஒன்று உருவாயிடுச்சு. உருவான போது தான் M.G.R. கட்சியில் பல பேர்த்துக்கு கட்சி விட்டு போகவும் முடியல, இருக்கவும் முடியல, அந்த அளவுக்கு போயிடுச்சு. அப்போ தான் M.G.R. ஒரு சிக்கலில் சிக்கினார். அப்போ வந்து பாலதண்டாயுதம், மோகன் குமாரமங்கலம், கல்யாண சுந்தரம் இவங்க மூணு பேரும் சேர்ந்து காங்கிரஸில் வந்து பா மோகன் குமாரமங்கலம் போய் ஜாயின் பண்ணிட்டார். கம்யூனிஸ்டுகள் அப்படியே உள்ள காங்கிரஸுக்குள்ளார ஊடுருவினாங்க. திராவிட இயக்கத்தை அழிச்சாதான் கம்யூனிஸ்டுகள் வளர முடியுங்கிறது அவங்களுடைய சித்தாந்தம். கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்திரா காங்கிரஸ் என்னாச்சுன்னா, அவர் என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் மிரட்டோம்னா இவர் கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியை ஆரம்பிச்சுட்டு இந்திரா காந்தியோட காங்கிரஸோட சேர்ந்துருவார், M.G.R.உடைய ரசிகர்கள் பூரா இங்கே வந்துருவாங்கங்கிறது கணக்கு. M.G.R. அவங்க விரல கண்ணில் விரல விட்டு தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு திண்டுக்கல் தேர்தலில் வந்த உளுந்த வாக்குகளை பார்த்தாரு. மக்கள் நம்ம ஏற்றுக்கிட்டாங்க, இவங்க கிட்ட ஏன்டா நம்ம இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு நின்னுட்டார். மிகப்பெரிய ராஜதந்திர தோல்வி, இந்திரா காந்தியினுடைய ராஜதந்திர தோல்வி. M.G.R.ஐ கட்சி விட்டு பிரித்து இன்னொரு கட்சி ஆரம்பிச்சு, அது காமராஜர் கிளீனா சொன்னார், விட்டுருந்தா அவங்களே அழிஞ்சு போயிருப்பாங்க, அந்த அளவுக்கு அவங்க கட்சி செல்வாக்கு இழந்திருந்தது.
ம்.
இந்த அம்மா அவங்கள ரெண்டா பிரித்து அவர் அந்த கட்சியை காப்பாற்றி விட்டார். ஆமாம், அவங்க பிரிஞ்சதுனால தான் அந்த கட்சியை நீடிச்சு நின்றுச்சு.
ம். திராவிட இயக்கங்கள் வந்து இங்க கால் ஊன்றது.
அது அரசியல் இயக்கமாக தொடர்ந்ததுக்கு காரணம் அந்த பிரிவு தான்.
ஓ!
M.G.R. ஒரு பக்கம் கட்சியை தூக்கிட்டு போயிட்டார், கலைஞர் ஒரு பக்கம் கட்சியை தூக்கிட்டு போயிட்டார். ஆகிற மக்கள் ரெண்டா பிரிஞ்சாங்க. ஒரு ரெண்டு பேருமே திராவிடம். ஒரு அண்ணா தான் ரெண்டு பேர்த்துக்கு பொதுவான தலைவர். இந்த தலைவனை ஏற்றுக்கிட்டு அங்கே போயிட்டாங்க, அந்த தலைவனை ஏற்று இந்த பக்கம் போயிட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கு பொதுவாக இருந்தது அண்ணாவும் பெரியார். திமுகவை அழித்து விட்டு தான் மறுவேலை பார்ப்பேன்னு சொன்ன ஒரு தலைவரும் கிடையாது. யார் யார் சொல்லல? காமராஜர் சொல்லியா, ராஜாஜி சொல்லியா, யார் சொல்லல? எல்லாம் எங்க போனாங்க? சொன்னவங்கெல்லாம் காணாம போயிட்டாங்க.
ம். சார் வணக்கம். சார், அ நீங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது, அறுபது ஆண்டுகாலம் வந்து நீங்க அரசியல் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். உங்களுடைய சகோதரரே வந்து M.G.R. அவர்களுடைய அமைச்சரவையில சபாநாயகரும் சபாநாயகராகவும் இருந்தவர், அ அமைச்சராகவும் இருந்தவர். அ கலைஞர் மற்றும் அ திரு M.G.R. இருவருக்கும் இடையே அந்த மோதல், அந்த சர்ச்சை எங்கிருந்து அது வந்து துவங்கியது? ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை, புது கட்சியை துவங்க வேண்டும் என்ற ஒரு அ எதனால் வந்து ஏற்பட்டது அந்த ஒரு புது கட்சி துவங்கணும்னு?
அறுபத்தேழுல ஆட்சிக்கு வந்துட்டாங்க அண்ணாவுடைய தலைமையில்.
அது எதிர்பாராத விதமாக அண்ணா வந்து
மரணிச்சிட்டார்.
இல்லாமல் போயிட்டார். இல்லாமல் போன போது அன்னைக்கு வந்து ஒரு தலைமை பதவிக்கு பெரிய தகராறு நடந்தது. அன்னைக்கு நான் நிறையா தடவை சொன்ன மாதிரி அச்சு ஊடகங்கள் தான். அச்சு ஊடகங்கள் பூராவுமே மூணு பர்சன்ட்டுக்காரர்கள்.
ஓ!
தினத்தந்திங்கிற ஒரு பத்திரிகையை தவிர மற்ற எல்லாமே அவங்க கையில் தான். வார பத்திரிகை ஆகட்டும், தின தினசரி ஆகட்டும், எல்லாமே ஆங்கில பத்திரிகை ஆகட்டும், எல்லாமே அந்த மூணு பர்சன்ட் அவங்க வச்சது தான் சட்டம், அவங்க கொடுக்கறதா அது. தினத்தந்தியும் அப்போ வந்து திமுகவுக்கு ஆதரவா இல்லை. ஏன்னா அவங்களே ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவங்க தன்னை பெருசாக்கிறதுக்கு ஆதித்தனார் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. நாம் தமிழர் ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களும் சேர்ந்து வந்து திராவிட இயக்கத்துக்கு எதிராக தான் நின்னாங்க. எந்த அளவுக்கு கேவலப்படுத்துவாங்கன்னா, அண்ணா பேசுறதுக்காக ஒரு கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து மற்றவங்களும் பேசியிருப்பாங்க. அந்த செய்தி எப்படி வரும்னா, மற்றவங்க பேசுனதெல்லாம் கால் பற்றி எல்லாம் ஏதோ பெருசாக போட்டு அண்ணாதுரை ஆல்சோ ஸ்போக் அப்படின்னு.
ஓ!
பெரியாரை வந்து ஒரு மறந்தாப்படி கூட யாரும் போட மாட்டாங்க.
உபயோகப்படுத்த மாட்டாங்க.
ஒரு வார பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கை பெரியாரை எவ்வளவு கேவலப்படுத்தி எழுத முடியுமோ எழுதும். ஏன்னா அவங்க அதை ஆசிரியர், அதனுடைய ஓனர் வந்து நான் பிராமின், மூணு பர்சன்ட் இல்லை, பதிப்பாளர் வந்து மூணு பர்சன்ட்.
ஓ! ஓகே.
அதனால அவங்க அதை படிக்கிறவங்க அவங்கங்கிறதுக்காக நம்ம கேள்விப்படாத மொ மொழியில எல்லாம் வருங்க. அப்போ நம்ம நம்ம வீட்டில் வந்து அண்ணன் மனைவி வந்து அண்ணின்னு தான் கூடுவோம், இவங்க மன்னின்னு.
ஓ! ஆமா. ஓ!
அது அந்த அவங்க வீடே அந்த அந்த மொழியே வேற.
சமஸ்கிருத சமஸ்கிருதத்தோட கலந்து பேசுவாங்க.
அது அது அந்த மொழியை அந்த அந்த மூணு பர்சன்ட்டுக்கார மொழியே வேற. கத்திரிக்காய் கொத்து, பாகற்காய் பிட்லாம், அதெல்லாம் என்னன்னு நமக்கு தெரியாது. இது இது மாதிரி காலத்துல இவ ஒரு ஊடகத்தினுடைய ஒரு சப்போர்ட்டும் இல்லாம மேல வந்தவங்க திராவிட இயக்கம். அந்த டைம்ல வந்து M.G.R வந்து பத்திரிகைகள் நல்லா எழுபத்தி ஒண்ணுல வந்து திமுக வந்து அழிஞ்சதுங்கிற அளவுக்கு வந்து கருத்து கணிப்பெல்லாம் போட்டு ஊடகங்கள் வந்து இப்படித்தான் டேமேஜ் பண்ணது கிடையாது. என்னன்னாக்கா, திராவிட கழகம் நடத்தின மாநாட்டில் ராமாயண காட்சிகளை போட்டு இந்துக்களை வந்து புண்படுத்திட்டாங்க.
ஆ. ஆமா.
அன்னைக்கே இது வந்துருச்சு. எழுபத்தி ஒண்ணுலயே அதுதான் தேர்தல் மிக முக்கியமா.
ஆமா, ஆமா. எழுபத்தி ஒண்ணுல.
இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லிங்கிற அகில இந்திய பத்திரிகை ஒரு ஸ்பெஷல் எடிஷன் போட்டுச்சு. திராவிட இயக்கம் வந்து எப்படி ராமனையும் இந்து கடவுளையும் கேவலப்படுத்தினாங்கன்னு ஒரு ஸ்பெஷல் எடிஷன் போட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு ராஜாஜியும் இப்போ காமராஜரும் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அப்போதான் இந்த ஒரு ஆள் சோங்கிற ஒரு ஆசாமி பெரிய ஒரு கூட்டம் ஒன்று போட்டார். பீச்சே ரொம்ப வழிஞ்சிருச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு கருத்து கணிப்பு போட்டாங்க. அறுபத்தேழில் வந்த திமுக அழிந்தது அப்படின்ட்டாங்க, எழுபத்தொன்னில் அழிந்ததுன்ட்டாங்க.
ஆ.
எந்த அளவுக்கு மோசமா போச்சுன்னா நான் சொல்லியிருக்கிறேன், சீஃப் செக்ரட்டரி அந்த ராயப்பா அவரே அந்த கருத்து கணிப்பை நம்பிட்டார்.
ஓ!
நம்பிட்டு வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிச்ச உடனே அவதி அவதியா போய் காமராஜரை பார்த்து பதவியேற்பு என்னைக்கு வச்சுக்கலாம், எந்த மண்டபத்தில் வச்சுக்கலாம் சொன்னீங்கன்னா நான் அரேஞ்ச் பண்றேன்னு சொல்லிட்டு கவுண்டிங் ஆரம்பிச்ச உடனே போயிட்டார். பன்னெண்டரை ஒரு மணிக்கு கதை கந்தலாகி போச்சு. ராத்திரி ஒரு மணிக்கு பதினஞ்சு இடத்துக்கு காங்கிரஸ் போயிடுச்சு.
ம்.
எதிர்கட்சி அவரை கொடுத்து கூட இல்லாமல் போயிடுச்சு. நூத்தி எண்பத்தி நாலு இடங்கள் வெற்றி, மாபெரும் வெற்றி.
இதுவரை கண்டிராத மாபெரும் வெற்றியை வந்து
இன்னைக்கு ஒரு அந்த ரெக்கார்டை பிரேக் ஆகல.
பிரேக் பண்ண முடியும்.
அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, கலைஞர் பல கட்சியினரை வந்து கலந்துக்காம சில எதேச்ச தன்னுடைய தன்னிச்சையா சில முடிவுகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சார்.
ஓ.
அது அன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில கலைஞருக்கு எகேன்ஸ்டா எதிர்ப்பான ஒரு அலை ஒன்று உருவாயிடுச்சு. உருவான போது தான் எம்ஜிஆர் கட்சியில பல பேர்த்துக்கு கட்சி விட்டு போகவும் முடியல, இருக்கவும் முடியல, அந்த அளவுக்கு போயிடுச்சு. அப்பதான் எம்ஜிஆர் ஒரு சிக்கல்ல சிக்கினார். அப்போ வந்து பாலதண்டாயுதம், மோகன் குமாரமங்கலம், கல்யாண சுந்தரம் இவங்க மூணு பேரும் சேர்ந்து காங்கிரஸ்ல வந்து மோகன் குமாரமங்கலம் போய் ஜாயின் பண்ணிட்டார். கம்யூனிஸ்டுகள் அப்படியே உள்ள காங்கிரஸுக்குள்ளார ஊடுருவினாங்க. திராவிட இயக்கத்தை அழிச்சாதான் கம்யூனிஸ்டுகள் வளர முடியுங்கிறது அவங்களுடைய சித்தாந்தம். அந்த அதனால வந்து மோகன் குமாரமங்கலம் இவங்க மூணு பேர் சேர்ந்து தான் இந்திரா காந்தி கிட்ட எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியே கொண்டு வந்துட்டோம்னா திமுக காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தாங்க.
ஓ.
எப்படி வெளியே கொண்டு வரதுன்னு போது அவர் வந்து ஒரு ஃபெராங்கிற வந்து அந்நிய செலாவணி சம்மந்தப்பட்ட ஒரு சட்டத்தின் கீழே எம்ஜிஆர் வந்து ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டார். தப்பு பண்ணாருன்னா ஒன்றும் அல்பம், ஒரு ரெண்டாயிரம் டாலர் உலகம் சுற்று வாலிபன் படத்துக்காக அவசரத்துக்கு கைமாத்தா அந்த ஒரு சீன் எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் டாலர் தேவைப்படுதுன்னு அப்படி கைமாத்தா வாங்கினார். ஒன்றும் அதை ஒன்று கூட இல்லை. அதை எப்படியோ கண்டுபிடிச்சி ஃபெராவில் உள்ள தள்ளிடுவோன்ட்டார். ஃபெராவில் உள்ள தள்ளுறோன்னா அந்த சட்டத்தில் என்ன ஒரு இதுன்னா, எந்த வகையான விசாரணை இல்லாமல் மூணு வருஷம் உள்ள வைக்கணும் ஜெயில்.
அச்சுறுத்தியது யார்?
எந்த விசாரணையும் கிடையாது. மூணு வருஷம் ஜெயிலில் இருந்த பிறகு தான் கேஸே ஆரம்பிப்பாங்க.
ஓ.
அதான் ஃபெரா.
அச்சுறுத்தியது யார் சார்? அச்சுறுத்தியது யார்?
இந்திரா காந்தி, இந்திரா அரசாங்கம்.
ஓகே.
அதை போட்ட உடனே இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கு இது பண்ணும்போது கட்சியை ஓடாடினாங்க.
ஓ! இந்திரா காந்தியினுடைய தூண்டுதலின் பேர்ல தான்.
அந்த அந்த இதில் தான் வெளியே வந்தார்.
ஓகே.
அதில் என்னாச்சுன்னா, அன்னைக்கு வந்து கலைஞருடைய செல்வாக்கு சரிஞ்சுக்கிட்டு கீழே உழுவுது.
ஓ.
உடனே தான் இவங்க வந்து எதிர். அப்போ தான் அந்த சர்க்காரியா கமிஷன்லாம் போனாங்க.
ஓ.
கொண்டு அது ஒரு ஊர்வலம்லாம் போனாங்க. காங்கிரஸ்காரர்கள் மிகப்பெரிய சப்போர்ட்டோட அந்த ஊர்வலம் அண்ணா சாலையை கிடுதியாகி போகிற அளவுக்கு பெரிய ஊர்வலம். அதுக்கு பிறகு தான் அவர் கட்சி ஆரம்பிச்சார். கட்சியை ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்திரா காங்கிரஸ் என்னாச்சுன்னா, அவர் என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் மிரட்டோம்னா இவர் கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியை ஆரம்பிச்சுட்டு இந்திரா காந்தியோட காங்கிரஸோட சேர்ந்துருவார், எம்ஜிஆருடைய ரசிகர்கள் பூரா இங்கே வந்துருவாங்கங்கிறது கணக்கு. எம்ஜிஆர் அவங்க விரல கண்ணில் விரல விட்டு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார்.
ம்ஹ்ம்.
திண்டுக்கல் தேர்தலில் வந்த உளுந்த வாக்குகளை பார்த்தார். மக்கள் நம்ம ஏற்றுக்கிட்டாங்க, இவங்க கிட்ட ஏன்டா நம்ம இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு நின்ட்டார். ஆக இந்திரா காங்கிரஸ் ஒரு எதிரிக்கு பதிலாக ரெண்டு எதிரி உருவாக்கிட்டு மாட்டிக்கிட்டார். அப்படிதான் அவங்க கல்யாணம்.
ஓகே.
மிகப்பெரிய ராஜதந்திர தோல்வி, இந்திரா காந்தியினுடைய ராஜதந்திர தோல்வி. எம்ஜிஆரை கட்சி விட்டு பிரித்து இன்னொரு கட்சி ஆரம்பிச்சு. அது காமராஜர் கிளீனா சொன்னார், விட்டுருந்தா அவங்களே அழிஞ்சு போயிருப்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க கட்சி செல்வாக்கு இழந்திருந்தது. இந்த அம்மா அவங்கள ரெண்டா பிரித்து அவர் அந்த கட்சியை காப்பாற்றி விட்டார். இல்லையா ஒரே குட்டைகள் ஊறிய மட்டைகள்
ஆமா.
இல்லைன்னா சொல்லிட்டார். அவருடைய வளர்ச்சியை நீங்க இனிமேல் தடுக்க முடியாது அப்படின்னு கணிச்சு சொல்லிட்டாரு. அதனுடைய விளைவு அதுக்கு அன்னைக்கு அந்த அறுபத்தி ஏழுல தோத்த காமராஜர் அதுக்கப்புறம் அரசியலுக்கு வர முடியாத அளவுக்கு இந்திரா காந்தி நடத்தின பாலிடிக்ஸ்ல அவரும் சேர்ந்து உழுந்து எல்லாம் கல்யாணம். அப்படிதான் காங்கிரஸ் போனதுக்கு காரணம். அது எந்த உண்மையை சொல்ல போனாக்கா M.G.R வெளியில போனப்புறம் அவர் தீவிரமா காங்கிரஸோட சப்போர்ட் பண்ணிட்டு போவார்னு பார்த்தா அவர் தீவிரமா திராவிட இயக்கமா மாறு. சஞ்சய் காந்தி எதிர்த்து அறிக்கை விட்ட ஒரே ஆள் இல்லை இந்தியாவில்.
ஓ!
இந்திய அரசியல் தலைவர்கள்ல சஞ்சய் காந்திக்கு எகேன்ஸ்ட் ஆகும் இரண்டு தலைவர்களை மக்கள் ஏற்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீ பிரதம மந்திரியா உன் மகனா காங்கிரஸ் சொல்லணும் அப்படின்னு அவர் ஒருத்தர் தான் அந்த அறிக்கை விட்டார். அந்த அளவுக்கு தைரியமா இருந்தார். அப்பதான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நாமளா வந்து இன்னொரு பூதத்தை கிளப்பி விட்டு ஒரு பூதத்துக்கு பதிலாக ரெண்டு பூதத்தை கிளப்பி விட்டோங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சது. இந்திரா காங்கிரஸுடைய மிகப்பெரிய தோல்வி, இந்திரா காங்கிரஸ் தமிழ்நாட்டில் காணாமல் போனதுக்கு காரணம் M.G.R ரெண்டா பிரிச்சு
ம்ஹ்ம்.
அவரை ப்ரூவ் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவரோட வந்து வெற்றிகள் வந்துக்கிட்டே இருந்தது. ஆனா அதுல என்ன வேடிக்கைன்னாக்கா, தமிழ்நாடு சட்டமன்றத்துல தான் அவர் ஜெயிச்சார ஒழிய உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி.
எண்பது நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரு
எதுலையுமே அவர் மூணு நாடாளுமன்ற தேர்தலே அவர் ஜெயிக்கும்.
ஓ!
இப்போ உள்ளாட்சி தேர்தலில் முனிசிபாலிட்டி ஒண்ணுல கூட அவர் இல்லை, உள்ள கூட அவர் இல்லை.
ம், ம்.
சட்டமன்றத்துல மாத்திரம் தான் அவர் ஜெயிச்சார், மிச்சம் எல்லாத்திலும் தோத்து.
ம்ஹ்ம்.
அதுலேயும் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் ஒரு லட்சம் வாக்குகள்ல ஜெயிச்சாருனாக்கா அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் வாக்குகள், அடுத்தபடி மூணாவது தடவை ஜெயிக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வாக்குகள், படிப்படியாக குறைஞ்சிக்கும். கடைசியா வந்து வரும் உடம்பு சரியில்லாம படுக்காம போயிருந்தாக்கா, ஆரோக்கியமா இருந்திருந்தாக்கா தோத்து போயிருப்பாருங்கிறது தான். அந்த அளவுக்கு அவருடைய செல்வாக்கு சரியா இருந்துச்சு.
இப்போ சார் அவர் பொதுவெளியில வந்து பொருளாளரா இருக்கும்போது கணக்கு கேட்டாரு. இதுதான் முக்கியமான காரணம்னு சொல்லி வெளிப்படையா சொல்லப்படுதே. அதுல அதுல என்ன சார் பின்னணி?
அதை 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 வச்சு மூணு பர்சன்ட்காரருக்கு அதை பெருசாக்குனாங்க.
ஆ.
அப்போ ஒரு கேள்வி கலைஞர் கேட்டார், கணக்கை யார் கொடுக்கணும் அப்படின்னு. கட்சியினுடைய பொருளாளர் அவரே கணக்கு கேட்டால் என்ன அர்த்தம்னாரு.
பொருளாளர்.
அன்னைக்கு இந்த மூணு பர்சன்ட்டுக்காரர் அதான் சாமர்த்தியமாக அந்த கேள்வியை மறைச்சு இது பண்ணிட்டாங்க.
ஓ!
அது பண்ணி ஊழல்னாவே திமுகங்கிற மாதிரிலாம் கிரியேட் பண்ணாங்க.
ஓஹோ!
அது இன்னைக்கு ஒரு சர்க்காரியான்றாங்க. சர்க்காரியா கமிஷன் இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு வரல அந்த கேஸை ஒன்றும் பண்ண முடியல.
ம்ஹ்ம்.
எப்பவும் பாருங்க, சில அதி மேதாவிகள் சொல்லுவாங்க, உன்னை உன்னுடைய ஆட்சி எதனால கலைக்கப்பட்டது? சர்க்காரியா கமிஷனுக்கா? இவன் இவன் இந்த மூலக்கட்ட முட்டத்துக்கு நம்ம எத்தனை தடவை சொல்றது?
ம், ம்.
சர்க்காரியா கமிஷனுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல ஆக்சுவலா எதுக்காக கலைக்கப்பட்டது சார் எமர்ஜென்சி பீரியட்ல?
எமர்ஜென்சி எதிர் எமர்ஜென்சியை எதிர்த்தார்.
எதிர்த்ததுனால தான் க கலைக்கப்பட்டாங்க.
அதனாலதான் குஜராத்தையும் தமிழ்நாட்டையும் கலைச்சாங்க.
சொன்ன சொன்னிச்சு இல்லை, இரண்டு தீவுகள் இந்தியா விட்டு தனியாக போய்விட்டன.
ம்.
குஜராத் ஒன்று, தமிழ்நாடு ஒன்று. ரெண்டு ரெண்டு கவர்மெண்ட்டையும் கலைச்சாங்க. எமர்ஜென்சிக்காக தான் கலைச்சாங்க.
ம்.
அதை இந்த மூணு பர்சன்ட்காரங்க அது வந்து சர்க்காரியா ஊழலுக்காக, அதை தான் ஒரு சமீபத்தில் ஒரு டிவியில் கேட்டாங்க. நான் சொன்னேன், ஊழல் குற்றச்சாட்டில் முதன் முதலாக இந்தியாவில் பதவி இழந்தவர் கோபால்சாமி ஐயங்கார், ரயில்வே அமைச்சர்.
ஒரு ஐயங்கார்ன்னு சொல். ம்.
அவர் தான் முதன் முதலாக ஊழல் குற்றச்சாட்டுக்காக மந்திரி பதவியிலிருந்து நீக்கப்பட்டவர். அடுத்தது உலக புகழ் பெற்ற முந்த்ரா கேஸ், முந்த்ரா ஊழலில் சிக்கி பதவி நீக்கம் செய்யப்பட்டவர் டி டி கிருஷ்ணமாச்சாரி.
ம்.
பிரதம மந்திரிகளில் ஊழல் குற்றச்சாட்டுக்காக நீதிமன்றத்தில் போய் நின்று வழக்காட வேண்டிய அக்யூஸ்ட் நின்றவர் வந்து நரசிம்மராவ் பிரதம மந்திரி. ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு ஏ ஒன் குற்றவாளி ஜெயிலுக்கு போன முதலமைச்சர் தமிழ்நாட்டு ஒரே ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா.
ஜெயலலிதா.
இவங்க வந்து மற்றவங்களை வந்து சர்க்காரி கமிஷன், இதெல்லாம் எந்த கமிஷன் தான் வந்து
ம். ம்.
மூணு பர்சன்ட்காரருக்கு பத்து கேட்குற ரொம்ப இத்தனை பேரும் ஆளு உலக புகழ் பெற்றவங்க நிரூபிக்கப்பட்டு உள்ள போனவங்க.
ம். ம்.
சர்க்காரி கமிஷன்ல என்னத்தை நிரூபிச்சு டூ ஜி போட்ட என்னாச்சு?
ம். ம்.
இப்படியெல்லாம் அந்த மூணு பர்சன்ட்காரங்களும் திராவிட இயக்கங்களை வந்து கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு சமாளிக்க பாக்குறாங்க. திருட்டு வேலை எல்லாமே புறவி ஜாதிய பாரதியார் அழகா சொன்னார், சூதுமிக செய்வான் பார்ப்பான், பணம் வருகிறது என்று உடலும் வேர்ப்பான். அவங்க ஜாதிக்காரர்கள் சூதுமிக செய்வான் பார்ப்பான், பணம் வருகிறது என்று உடலும் வேர்ப்பான். பாரதியார் எழுந்து அதுதான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
ம். ம்.
பாரதியார் வார்த்தைகள் தான்.
ம். ம். M.G.R அவர்கள் தனி கட்சியை துவங்கி பிரிந்த பிறகும் கூட சேர்வதற்கான பல முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டது அப்படின்னு முன்னெடுத்தாங்கன்னு சொல்லப்படுது.
சஞ்சீவ் ரெட்டி சஞ்சீவ் ரெட்டி எல்லாம் வந்தாங்க. சஞ்சீவ் ரெட்டி வந்தாரு. அப்புறம் யாரோ ஒரு பிஜு பட்நாயக் பிஜு பட்நாயக் வந்து முயற்சி எடுத்தாரு.
அதே போல பிஜு பட்நாயக் அவர்களும் வந்து அது என்னென்ன நடந்துச்சு சார்?
அது உட்டன் சோட்டில் தான் அதனால நடந்தது. ரெண்டு பேருக்குமே அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுல என்னன்னா, இப்படி வந்ததுனால அவர் திராவிட இயக்கத்தை காப்பாத்திட்டார். கலைஞரும் ஒரு ரெண்டு பேரும் நீ ஒண்ணு நீ இல்லாட்டி நான் அப்படிங்கிற மாதிரி போச்சு. M.G.R சிவாஜி கணேசன் மாதிரி, ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் மாதிரி, கமல் ரஜினி மாதிரி இந்த அந்த போட்டி நல்லா வந்துருச்சு. ஆக அதனுடைய விளைவு இந்த தமிழ்நாடு அரசியல் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில தான் நின்றுச்சு. சேர்ந்திருந்தாங்கன்னா இவர் மேல இருந்த குற்றச்சாட்டு அவர் மேலேயும், அவர் மேல இருந்த குற்றச்சாட்டு இவர் மேல வந்து ரெண்டு பேருமே காலியா இருந்துமா திராவிட இயக்கமே போயிட்டு.
ஓ, அப்போ அந்த ரீ அந்த இடத்த வந்து
சேராதனாலதான் இன்னைக்கு ஒரு இந்த திமுக அந்த திராவிட இயக்கங்கள் நின்றுகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அண்ணா திமுகன்னு ஒண்ணு உருவாக்கி அங்க ஒரு பக்கத்தை கொண்டு போயிட்டார். அண்ணா படத்தை என்ன வச்சு கொடி ஏற்றிட்டாரு.
ஓ. ஓ.
இன்னைக்கு வரணும் பாருங்க, யார் கட்சி ஆரம்பிச்சாலும் திராவிடங்கிற பேரை விட்டுட்டு கட்சியை ஆரம்பிக்க முடியல. விஜயகாந்த் கட்சியை ஆரம்பிக்கிறாரு, தேசிய முற்போக்கு திராவிட கழகங்கிறாரு.
இவரு ஆரம்பிக்கிறாரு, வைகோ ஆரம்பிக்கிறாரு மறுமலர்ச்சி திராவிட கழகம்.
ம்.
அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருந்தாங்கன்னா இவர் மேல இருக்கிற குற்றங்கள் அவர் மேலேயும், அவர் மேல இருக்கிற குற்றங்கள் இவர் மேலேயும் வந்து கட்சியே காணாம போயிருக்கும். தனித்தனியா இருந்ததுனாலதான் அறுபத்தி ஏழுல வந்த க இயக்கங்கள் இன்னைக்கு ஒன்று இருக்குது. இன்னும் பல பேர் யார் கட்சி ஆரம்பிச்சாலும் பாத்தீங்கன்னாக்கா திராவிடங்கிற பேரை விட்டுட்டு ஆரம்பிக்க முடியல. யார் யாரோ நடுவுல ஒரு அரை அரை படத்தை எடுத்துக்கிட்டு வந்த சில அறவை கட்ட ஆசாமிகள்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் கூத்தடிச்சு பார்த்தாங்க. எங்க அவங்கெல்லாம்
ம்.
திமுகவை அழித்து விட்டு தான் மறுவேளை பார்ப்பேன்னு சொன்ன ஒரு தலைமுறை கிடையாது. யார் யார் சொல்லல? காமராஜர் சொல்லியா, ராஜாஜி சொல்லலையா, யார் சொல்லல? எல்லாம் எங்க போனாங்க? எல்லாம் சொன்னவங்கெல்லாம் காணாம போயிட்டாங்க.
ம். அப்ப இணையாமல் அ இரு துருவ அரசியல் இருந்ததே வந்து தமிழகத்திற்கு ஒரு நன்மை பயத்திருக்கு கடந்த அரை நூற்றாண்டுகள்ல சொல்றீங்க.
ஆமா, அவங்க பிரிஞ்சதுனாலதான் அந்த கட்சியை நீடிச்சு நின்றுச்சு.
ம். ம். திராவிட இயக்கங்கள் வந்து இங்க கால் ஊன்றது.
அது அரசியல் இயக்கமா தொடர்ந்ததுக்கு காரணம் அந்த பிரிவு தான்.
ஓ!
M.G.R ஒரு பக்கம் கட்சியை தூக்கிட்டு போயிட்டார், கலைஞர் ஒரு பக்கம் கட்சியை தூக்கிட்டு போயிட்டார்.
ம்.
ஆகிற மக்கள் ரெண்டா பிரிஞ்சாங்க. ஒரு ரெண்டு பேருமே திராவிடம்.
ம். ம்.
கொழு அண்ணா தான் ரெண்டு பேர்த்துக்கு பொதுவான தலைவர். இந்த தலைவனை ஏற்றுக்கிட்டு அங்க போயிட்டாங்க, அந்த தலைவனை ஏற்று இந்த பக்கம் போயிட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கு பொதுவா இருந்தது அண்ணாவும் பெரியார். ஆனால் அவர்களுக்குள்ள தான் இருக்கு. ஆமா, மூணு பர்சன்ட்டுக்காரங்க பத்திரிகையை வச்சு டிஜிட்டலை வச்சு என்னென்ன பண்ணி ஒன்றும் நடக்கல, அவ்வளோ ஒன்றும் பண்ண முடியும்.
ம். ம்.
சொல்லப்போனால் அவங்களும் வந்து சேர்ந்துல ஒட்டிக்கிறதுக்கு பாருங்க.
Okay sir. அ நிச்சயமா அ திமுகவிலிருந்து அதிமுக பிரிவதற்கான காரணங்கள் மற்றும் M.G.R மற்றும் கலைஞர் அவர்களுடன் ஏற்பட்டிருந்த அந்த முரண்பாடு, இந்திரா காந்தியினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இது சம்பந்தமா அ வரலாற்று பூர்வமா உங்களுடைய அனுபவத்தை எங்கள்ட்ட பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.